மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 சற்றுமுன் நிலவரப்படி வெற்றி விவரம். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னணியில் வைக்கிறது அனைத்து தமிழகத்தில் இருக்கும் அனைத்து தொகுதிகளிலுமே தேமுதிக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வைத்த நிலையில் சற்று முன் பார்த்தீங்கன்னா 12 தொகுதிகளில் தேமுதிக வெற்றியும், காங்கிரஸ் 6 தொகுதிகளில் வெற்றியும், மற்ற கூட்டணி கட்சிகள் 4 தொகுதிகளில் வெற்றியும் கண்டுள்ளது. இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா 22 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா தேமுதிக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளது. மீதி இருக்க அனைத்து தொகுதிகளுமே தேமுதிக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா முன்னிலை வைத்துக் கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பார்க்கும் பொழுது 104 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பிஜேபி இதுவரைக்கும் வெற்றியும், 43 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வெற்றியும், 135 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பிஜேபி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. ஓவராலாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா 291 தொகுதிகளில் பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வைக்கிறது. 234 தொகுதிகளில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வைக்கிறது. இதே மாதிரி உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் இணைந்திருங்கள்.